திரு ஷியாம், நான் உங்களிடமிருந்தே ஆரம்பிக்கிறேன். நிறைய வழக்குகள் இருக்கு. இது என்ன வழக்கு? இந்த வழக்கின் மூலமாக என்ன சிக்கல் ஏற்படும்?
கட்சிகளில் பிளவு ஏற்பட்டால் அதிகாரப்பூர்வமான சின்னம் மற்றும் கட்சியின் பெயர் பயன்பாட்டு உரிமை இதை கோரி தேர்தல் ஆணையத்திலே மனுக்கள் தாக்கல் செய்வார்கள். அப்படி என்றால் எப்போதுமே தேர்தல் ஆணையம் கடைபிடிக்கிற அந்த அளவுகோல் என்னவென்றால் அனைவருக்குமே தெரிந்த விஷயம்தான், சாதிக் அலி வழக்கு. மூன்று வகையான பரிசோதனைகள், மெஜாரிட்டி டெஸ்ட். அதில் முக்கியமான மெஜாரிட்டி என்பது சட்டமன்றம் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை. சமீபத்தில் சிவசேனா வழக்கில் அப்படித்தான் தீர்ப்பாச்சு. அடுத்தது கட்சியின் கான்ஸ்டிடியூஷனல் மெஜாரிட்டி, அப்புறம் கான்ஸ்டிடியூஷனல் பைலாஸ், அடுத்தது கட்சியோட பொதுக்குழு, நிர்வாக குழு அல்லது பிற குழுக்கள். இதுல என்னென்ன உறுப்பினர்கள் யார் யார் தேர்தல் ஆணையத்தின் பட்டியலின்படி இருக்கிறார்கள். இந்த அடிக்கோடு தான் ரொம்ப முக்கியம். தேர்தல் ஆணையத்தில் என்ன பட்டியல் இருக்கோ அவர்களை தான் அவர்கள் கட்சியின் பொதுக்குழு, நிர்வாக குழு உறுப்பினர்களாக எடுத்துக்கொள்வார்கள். இப்படியான சூழ்நிலையில் கட்சியின் அதிகாரப்பூர்வமான சின்னம் இரட்டை இலை. இரட்டை இலை குறித்த எந்த தாவாவும் கண்டிப்பாக அந்த கட்சிக்கு நெருக்கடியாகத்தான் இருக்கும். ஏன்னா ஒரு பதட்டம் அதுல இயல்பாக வரத்தான் செய்யும். கண்டிப்பாக பல பின்னடைவுகளை பற்றிய விமர்சனங்கள், கருத்துகள் இதெல்லாம் வரும். ஆனால் இதுல அந்த சூரியமூர்த்தி என்பவருக்கு பிரைம் ஆஃப் ஏசியா அவருக்கு அந்த ஸ்டேட்டஸ்கோ இருக்கிற மாதிரி எனக்கு புரியல. சுப்ரதன் அவர்கள் சொல்வார்கள், அதிமுகவிலிருந்து விலக்கப்பட்டவர், இப்போதைக்கு அவர் கட்சியில இல்லை. அவர் இது மாதிரியான ஒரு மனுவை தாக்கல் செய்தால் அந்த தீபா வழக்குல முதல்ல தீபா அவர்கள் வழக்கு தாக்கல் செய்யும் போது அவர்களுக்கும் அந்த கட்சியின் அந்த பிளவு குறித்து தாவா செய்வதற்கான உரிமைக்கு இடையில ஏற்பட்ட அந்த சட்ட போராட்டத்தில் அவர் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. ஆனால் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மனு மற்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்போது சசிகலா தலைமை, அந்த மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது, தாவா விசாரிக்கப்பட்டது. அப்போ RK நகர் 1.0 எலெக்ஷன் வந்துச்சு. வரும்போது மீண்டும் இரட்டை இலையை பயன்படுத்துகிற உரிமை ரெண்டு தரப்புக்குமே இல்லை. ஒன்று அதிமுக புரட்சி தலைவி, இன்னொன்னு அம்மானு பிரிச்சு இரட்டை மின் விளக்கு, தொப்பி, இந்த ரெண்டு சின்னம் அந்த RK நகர் 1.0 எலெக்ஷனுக்கு மட்டும் வழங்கப்பட்டது, கொடுக்கப்பட்டது.
கொடுக்கப்பட்டது. ஆமா. ம்
இதுதான் சமீபத்திய வரலாறு.
ம்
பழைய வரலாறுக்கெல்லாம் நம்ம போக வேண்டியதில்லை.
ம்
அப்போ அதற்கு அடுத்த நிலைமை என்னவென்றால், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இரட்டை இலை சார்பாக கையெழுத்து போடுகிற உரிமை எது வரைக்கும் அப்படின்னா கோர்ட்ல இருக்கிற வழக்குகள் டிஸ்போஸ் ஆகிற வரைக்கும், அதாவது கோர்ட்ல ஏதாவது ஒரு உறுத்துக்கட்டளை பிறப்பிக்கப்படும் வரை.
ம் ஓகே.
இது வரைக்கும் கோர்ட் உறுத்துக்கட்டளை பிறப்பிக்கல.
ம்
சூரியமூர்த்தி அவர்கள் மனு போடுறாரு.
ம்
மனு போட்டு தேர்தல் ஆணையத்திலிருந்து பதில் வரல. ஒரு அரசாங்க அமைப்பு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள ஒன்று ரிஜெக்ட் பண்ணணும், இல்லைன்னா ஏத்துக்கிடணும், ஏதோ ஒரு பதில் போடணும், போடலை. எனவே அவர் நீதிமன்றத்துக்கு ஒரு டைரக்ஷன் பெட்டிஷன் மாதிரி போடுறாரு. நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கட்டளை பிறப்பிக்குது. அப்போ திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தரப்புல இன்னொரு மனு போடுறாங்க.
ம்
எங்க தரப்பையும் கேட்டு விசாரிக்கணும்.
ம்
ஆடி ஆல்ட்ரம் பார்ட்டம்னு அது ஒரு லத்தீன் சொல்லாடல்.
ம்
என்னன்னா எதிர்த்தரப்ப கேட்டு விசாரிக்கணும்.
ம்
அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா பீயிங் ஹியர்டு, நமது கருத்தை தெரிவிப்பதற்கான உரிமை சுருக்கமா சொன்னா, அந்த உரிமையை வந்து பயன்படுத்தி தேர்தல் ஆணையத்துக்கு இப்போது வந்து ஒரு ஒரு அந்த டைரக்ஷன் கூட சொல்ல முடியாதுங்க, இப்போது ஒரு அட்வைஸ் பிறப்பிக்கப்பட்டது.
சரி, ம் ம் இல்ல, நீங்க இப்ப ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் ஆகுதுன்னு சொன்னீங்க. அது தமிழ்மகன் உசேன் கையெழுத்து போட்ட அந்த சூழல் ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் ஆகுது அப்படின்னு புரிஞ்சுக்கணுமா?
இல்ல, அப்படி புரிஞ்சு கொள்ள முடியாது. அது ஈரோடு பை எலெக்ஷன், ஒரு ஸ்பெஷல் ஒரு சிறப்பு விஷயமா தான் அது கருதப்பட்டது.
ம்
திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் அதுல எனக்கு ஆட்சேபனை இல்லை என்று ஒரு மனு போட்டிருக்கிறாங்க.
ம்
ஸோ இருதரப்புட்டையும் கேட்டு ஒரு ஒரு ஏற்பாடாக அது செய்யப்படுது. தமிழ்மகன் ஹுசேன் கையெழுத்து போடட்டும், ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையெழுத்து போட்டால் அவருக்கு வந்து ஒரு சிறப்பு சலுகையா அது போயிடும்.
ம் ம்
அதே மாதிரி ஓ பன்னீர்செல்வம் கையெழுத்து போட்டாலும் ஒரு சிறப்பு சலுகையா போயிடும். எனவே தமிழ்மகன் ஹுசேன் இப்படித்தான் அந்த தீர்ப்பு வந்துச்சுங்க.
ம்
அது வேற. ஆனா அதுக்கு பிறகு வந்து தேர்தல் ஆணையம் ஒரு 3 லைன்ல ஒரு ஆர்டர் போட்டுச்சு. அந்த 3 லைன்ல 4 லைன் இருக்கும்.
ஓகே.
அந்த ஆர்டர்ல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா,
ம்
கோர்ட்டு சம்பந்தப்பட்ட கோர்ட் வந்து ஒரு நிச்சயமான உத்தரவு அல்லது சப்ஜெக்ட் டு கோர்ட் அப்படி கூட நம்ம வச்சுக்கிடலாம், நீதிமன்ற உத்தரவுக்கு இணங்க அப்படி வச்சுக்கலாம்.
ம் சரி. ம்
அப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கையெழுத்து போடுகிற உரிமை இருக்கு, இது வரைக்கும் இருக்கு.
ஓகே.
சமீபத்தில் பாராளுமன்ற தேர்தலில் அந்த உரிமையை அவர் வந்து அதை கடைபிடித்து தான் அந்த எல்லாருக்கும் வந்து அதிகாரப்பூர்வமான ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் கையெழுத்துலாம் போட்டிருக்கிறாங்க.
ம்
எனவே இப்போது வந்து சட்டப்படி என்று பார்த்தால் அந்த 3 மெஜாரிட்டி டெஸ்ட், அந்த மெஜாரிட்டி டெஸ்ட்ல சூரியமூர்த்தி அவர்கள் மனு நிலைக்கத்தக்கது அல்ல.
ம் சரி.
ஓ பன்னீர்செல்வம் தரப்பு கருத்தை கேட்பாங்க, அதை கேட்க மாட்டேன்னு சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா கோர்ட்டு சொல்லியிருக்கு. எப்படி கேட்பாங்கன்னா, ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு தாக்கீது அனுப்பி அவங்க தரப்பு கருத்தை சொல்லலாம், அவங்க வழக்கறிஞர்கள் வந்து கருத்து சொல்லுவாங்க, அதோட மேட்ரு முடிஞ்சிருச்சு.
ம் சரி.
அதாவது சட்டப்படி நடந்தா, சட்டப்படி நடக்கலைன்னா இதுதான் இப்ப இருக்கிற கேள்வி.
ம் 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 ஓகே, ரெண்டு கேள்விகள் இருக்கு. ஒன்னு, நீங்க சூரியமூர்த்தி யார் அப்படிங்கறத நம்ம டிஸ்பியூட் பண்றதா இருந்தா அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர் அப்படிங்கிற அடிப்படையில சிவில் வழக்குகள் அப்படின்னு பார்த்தா அந்த வழக்குகளும் அப்படி கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட கே சி பழனிசாமியோ ராம்குமார் ஆதித்தனோ, ஏன் இப்போ திரு ஓ பன்னீர்செல்வமும் அதே நிலையில தான் இருக்கிறாரு. அது ஒன்று. இன்னொன்று, தேர்தல் ஆணையம் சொன்ன அந்த இறுதி முடிவின்படி மூல கட்சியின் எல்லா வழக்குகளினுடைய தீர்ப்புக்கு உட்பட்டதுதான் இந்த உத்தரவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இது ரெண்டுத்தையும் பார்க்க வேண்டிய தேவை இருக்கு இல்லையா?
இறுதி முடிவுன்னு அப்படி நம்ம அந்த ஆணையை சொல்ல முடியாது. என்ன காரணம்னா, இறுதி முடிவுன்னா ஒன்ஸ் ஃபார் ஆல் செட்டில்டு. அதுக்கு பிறகு தேர்தல் ஆணைய முடிவை எதிர்த்து நம்ம வந்து மேல்முறையீடு தான் போக முடியும்.
ம் ம்
உதாரணமா பரிசு பெட்டி சின்னம் 2019 திரு டிடிவி தினகரன் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டு தான் கடைசியில வந்து ஒரு சின்னம் கொடுக்கத்தானே செய்யணும்னு சொல்லி தான் அந்த சின்னம் வந்துச்சு, பரிசு பெட்டி சின்னம்.
ம் ம்
ஆனா இது வந்து அப்படி இல்லை. இதுல வந்து இந்த 3 லைன் 4 லைன் ஆர்டர் நம்ம படிச்சு பார்த்தோம்னா ஒரு சின்ன கேவியட் இருக்கு. என்னன்னா, கோர்ட்டு வந்து ஏதாவது முடிவு சொல்ற வரைக்கும் அது அப்போ நம்ம வந்து ஒரு இடைக்கால உத்தரவாத்தான் நம்ம அதை பொருள் கொள்ளணும்.
ஓகே.
ஆனா இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் அதற்கு அடுத்த ஸ்டெப் எதுவுமே எடுக்கல.
ம் ம்
அப்போ இதுல இயல்பாக ஒரு சட்டம் இதுதான் வந்து சிம்பிள்ஸ் ஆர்டர். ஏன்னா சிம்பிள்ஸ் ஆர்டர் தான் வந்து இதுக்கான அடிப்படை ஆதாரம்.
ம்
பழைய ஏற்கனவே கடைபிடித்த தேர்தல் ஆணையம் கடைபிடித்த பழைய அளவுகோல்கள் இதை வைத்து நம்ம பார்க்கணும்.
ஓகே.
அப்படி பார்த்தால் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் ஆர்கனைசேஷனல் மெஜாரிட்டி இருக்கும்.
ம்
அதே மாதிரி வந்து லெஜிஸ்லேட்டிவ் மெஜாரிட்டி இருக்கும்.
ம்
பைலா மெஜாரிட்டியில வந்து தேர்தல் ஆணையம் திருப்பி அந்த பைலாவை திருத்தினதெல்லாம் எந்த அளவுக்கு ஏத்துக்கிட்டு இருக்கிறாங்க அது தெரியல, உண்மையிலே தெரியல.
ஓகே. ம்
அது பற்றி வாத பிரதிவாதங்களை வந்து இந்த தரப்பு எடுத்து வைக்கும்.
ம்
எடுத்து வைக்கும் போது ஏதாவது ஒரு இடைத்தேர்தல் வந்தாலோ அல்லது உதாரணமாக உள்ளாட்சி தேர்தல் அறிவிக்கப்படுது, டிசம்பர்ல அறிவிக்கப்படும் சொல்றாங்க அப்படின்னா சின்ன வழங்குதல்ங்கிறது முக்கியமாயிரும்.
ம் ஓகே.
அது குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள எங்களால் வழங்க முடியாது, ஆவணங்களை எல்லாம் நாங்கள் ஆராய்ஞ்சு பார்க்கணும் என்கிற ஒரு நிலைப்பாட்டை, ஏன்னா இதுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையம் அந்த நிலைப்பாட்டை RK நகர் 1.0 எடுத்திருக்கு.
ம் ம்
அப்படியான நிலைப்பாட்டை எடுத்தால் அது வந்து அதிமுகவுக்கு கொஞ்சம் சிக்கலாக முடியும்.
ஓகே. இப்போது இருக்கக்கூடிய சூழலை நீங்க சட்ட ரீதியாக அல்லது கட்சியினுடைய பைலா அடிப்படையில சொல்றீங்க. அப்படி பார்க்கிற வகையில எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போது வரைக்கும் எந்த விதமான பின்னடைவும் இல்லை அப்படிங்கிறத தான் புரிஞ்சுக்கணும் இல்லையா?
சட்டப்படி பின்னடைவு இல்லைங்க, ஆனா இதெல்லாம் வந்து தர்மப்படி நடக்கிறது இல்லைங்கிறது தான் என்னோட அனுபவம்.
ம்
1988ல இருந்து எத்தனையோ வழக்க பார்த்தாச்சு.
ம்
கடைசியில வந்து டெல்லி ஒரு முடிவு எடுத்தது அப்படின்னா அந்த முடிவு என்னவோ அதுபடிதான் நடக்கும்.
ம் சரி, ஓகே.
இது எத்தனையோ விஷயங்கள் நம்ம பார்த்தோம்.
ஒரு முக்கியமான புள்ளியை சொல்லியிருக்கீங்க. அந்த அடிப்படையிலே நான் விவாதத்தை தொடர்றேன். திரு சுப்புரத்தினம், இங்க ஓ பன்னீர்செல்வத்திடம் கருத்து கேட்க வேண்டும் என அல்லது ஓ பன்னீர்செல்வம் உட்பட ரெஸ்பாண்டன்ட் எல்லார்கிட்டையும் கருத்து கேட்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டதையே ஒரு பெரிய வெற்றியாக ஓ பன்னீர்செல்வம் பார்க்கிறாரா?
இல்லை அண்ணன் திராசியாம் வந்து அவருக்கே உரிய அனுபவத்தின் அடிப்படையில் வந்து ரொம்ப அப்ஜெக்டிவாக டிஸ்கஸ் பண்ணார்.
ம்
பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருந்தது.
ம்
மகிழ்ச்சி. பட் இது வந்து நாங்கள் வெற்றி தோல்வின்னு பார்க்கல, நம்பிக்கை ஊட்டக்கூடியதாக நாங்கள் பார்க்கிறோம் இந்த தீர்ப்பை பொறுத்தளவில்.
ம்.